நம்மளுடைய ஆலயத்தில் வந்து வருஷத்துக்கு 3 உற்சவங்கள் மிக விமர்சையாக நடக்கும். இதில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடியது வந்து மகா சிவராத்திரி மயான கொள்ளை மகோற்சவம் 5 நாள் உற்சவங்கள் நடக்கும்.
எனக்கு வந்து இந்த கோயிலுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அம்மா கிட்ட எனக்கு பேச்சு வரல, அழுக தான் வந்தது. எனக்கு என்ன பிரச்சனை, என் ஃபேமிலிக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத என் வாயில நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்களே எல்லாமே சொன்னாங்க.
இந்த இடத்துக்கு வர வரைக்கும் எனக்கு அந்த கால் வலி என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சு. அந்த சன்னதி உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த வலி எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் இது பண்ணி பண்ணார். எவ்வளவோ கவலைகளோடு தான் நான் இங்கே வந்தேன். அத்தனை கவலையும் ஒவ்வொரு தடவை நான் இங்கே வரும்போதும் இந்த அம்பாள் சன்னதி மிதிக்கும் போதும் எனக்கு வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது.
என் பிள்ளைக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு படுத்த படுக்கையாக இருந்தான். அந்த ஒரு 10 நாளாக 15 நாளாக வரல, நான் இங்கே வர முடியல என்னால் பிள்ளைய விட்டு. மறுநாள் வந்து ஒவ்வொன்று அழுதுட்டேன் அம்மாக்கிட்ட, என் பிள்ளை ஏதாவது ஒரு திருவிழான்னா என் பிள்ளை வந்து முன்ன நிற்பானே, இன்றைக்கி ஏன் அவனுக்கு அந்த குறை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு மாலையை போட்டு போய் நிற்கிறேன். படுத்துனதை என் பிள்ளை எழுந்துச்சி உக்காந்துட்டான்.
நீங்கள் என்ன வேணால் நினச்சிப்பீங்க. அப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே அம்பாள் மேலேருந்து பூ விழுந்துகிட்டே இருந்தது. அப்போ வந்து நான் இங்கேருந்து வெளியே தான் போகிறேன். உடனே என் தங்கச்சி எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இப்போ 20% பரவாயில்ல, நார்மல் ஆகிட்டாங்க. எனக்கு அப்படியே அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்படியே வந்து ரெக்கவர் ஆகி இந்த ஃபங்க்ஷன்லேயும் என்னால் கலந்துக்க முடிஞ்சுது. இங்கே எனக்கு எல்லாமே வந்து என் அம்மா தான்.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. இப்போ கூட நம்ம திருவிழாக்கெலாம் அமெரிக்காலேருந்தும் ஆஸ்திரேலியா நிறைய இடத்துலேருந்து வந்து எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அந்தமாரி நிறைய பேர் வந்துட்டும் போயிட்டுருக்காங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே. மெயினாக அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து இங்கே நடக்கிற பூஜை வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது.
ஆனால் இருக்க இருக்க ஜனம் அதிகம் தான் ஆகுதுல்ல, கம்மியாகல அந்த ஆத்தா புண்ணியத்தில். அதெல்லாம் எல்லாருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாண பாக்கியம் எல்லாம் நடக்குது. அம்மா வந்து உட்காருவாங்க, ஆயமாவாக தான் வருவாங்க, வந்து உட்காருவாங்க. அவங்க சொன்னாங்கன்னா அது அப்படியே பலிக்கும். ஏன்னா நான் 2 வாட்டி எங்கள் வீட்டுக்காரர் கூட இல்லை, தனியாக தான் இருக்கேன். ஆனால் அந்த அம்மா சொல்லிச்சு, நீ எப்பயுமே தீர்க்க சுமங்கலிடி, நான் இருக்கேன்டி உன் கூடன்னு சொல்லி ஆசீர்வாதம். அதெல்லாம் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
ஆன்மீக அன்பர்களுக்கு இனியதோர் வணக்கங்கள். சென்னை நன்மங்கலம், அதாவது மேடவாக்கம் கூட்டுரோடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நன்மங்கலம்ன்ற கிராமத்தில் நம்மளுடைய பீடம் அமைந்திருக்கு. அம்பாளுடைய திருநாமம் வந்து ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ நவசக்தி காளிகா பரமேஸ்வரி அம்மன் பீடம். அம்பாளுக்கு எதுக்காக நவசக்தி அப்படின்ற பேருனாக்கா, இந்த ஒரு உருவத்திலேயே 9 அம்மனுடைய அம்சங்களும் சேர்ந்து இருக்கும். அதாவது பிராமினி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகினி, இந்திராணினி, சாமுண்டினி, துர்க்கை, Angala Parameswari, காளி. இந்த 9 அம்மனுடைய அம்சங்களும் ஆயுதங்களும் ஒரே உருவத்தில் இருக்கிறதுனால தான் அம்பாளுக்கு வந்து ஸ்ரீ நவசக்தி காளிகா பரமேஸ்வரி அப்படின்ற பேர் உருவானது. இந்த கோவில் வந்து அம்பாளுடைய வந்து அமர்ந்து 24 வருடங்களாக இந்த நன்மங்கல கிராமத்தில் வந்து அம்பாள் வந்து அருள்பாலித்து வர்றாங்க. நம்மளுடைய கோயிலுக்கு வந்து நிறைய ஊர்லேருந்து வந்துட்டே தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமாகவே அம்பாள் வந்து பாவிக்கிறாங்க. எனக்கு என் குலத்தை காத்த இவ தான், என் உயிரை காப்பாற்றுந்த இவ தான், எனக்கு வாரிசு கொடுத்தவ இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பாள் பேரே நிறைய பேருக்கு வச்சிருக்கிறாங்க. யானை கட்டி தொட்டில் கட்டி யானை போட்டு குழந்தைகள் பேர் வைக்கும் போதே முதல்ல நம்ம அம்பாள் பேர் வைப்பாங்க. மூணு மூணு முறை காதில் சொல்லுவாங்க. நிறைய கல்யாணங்கள், திருமணத்திலிருந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆனவங்க, உயிர் பழிச்சவங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் சேவனை அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவங்க, இது எல்லாத்துலேயும் வந்து அம்பாள் வந்து காப்பாற்றிட்டு தான் இருக்கிறா. நியாயமான கோரிக்கைனாக்கா அவள் வந்து நடத்தி கொடுப்பா. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தருக்கு வந்து காலே எடுக்கணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் அனுப்பிட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து அவங்க வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய அங்கெல்லாம் சோழி போட்டு பிரசங்கம் பார்ப்பாங்க. அங்கே பார்க்கும்போது அவங்க அந்த கேரளாவில் இருக்கிற நம்பூதிரி சொல்லிக்கிறாங்க, உங்கள் ஊர்லேயே வடக்க பார்த்த மாதிரி காளிகா பரமேஸ்வரன் ஒரு காளி கோவில் இருக்குது, நீங்கள் அங்கே போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து உள்ளுக்கு குடிச்சிட்டு அந்த கால் ஊற்றி நீங்கள் இது பண்ணுங்கள், சரியாயிடும் சொன்னாங்க. அதே போல் 3 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து குடித்தாங்க. அந்த கால் நல்லா ஆயிடுச்சு. அதோட சாட்சியாக தான் அம்பாளுக்கு வந்து இந்த வெள்ளி கவசத்தை அவர் கால் அவளே வாங்கி போட்டார். அதுபோல் அம்பாளுக்கு தலை கிரீடம், இந்த கவசங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அவங்கவுங்க பிரார்த்தனைகள் நிறைவேறி தான். கலெக்டர் முதல் கொண்டு பேர் சொல்லக்கூடாது, கலெக்டர் முதல் கொண்டு அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிவர்த்தி பண்ணி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய ஆலயத்தில் வந்து வருஷத்துக்கு 3 உற்சவங்கள் மிக விமர்சையாக நடக்கும். இதில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடியது வந்து மகா சிவராத்திரி மயான கொள்ளை மகோற்சவம் 5 நாள் உற்சவங்கள் நடக்கும். அதே போல் ஆடி மாதம் வந்து 3வது வாரம் அம்பாளுக்கு வந்து ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் அலங்காரத்தோட அம்பாளுக்கு வந்து சாகை வார்த்தல் திருவிழா நடைபெறும். மூணாவது இங்கே நம்மளுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பரிவார தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாமுனீஸ்வரனுக்கும் ஸ்ரீமத் முத்துவீர சுவாமி மகாமதுரவீர சுவாமிகளுக்கும் வந்து கழுவடி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய கத்திமர ஏற விசேஷம் திருவிழா நடக்கும். வருஷத்துக்கு 3 திருவிழா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மாதம் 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 அமாவாசை பௌர்ணமியில் வந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை மற்றும் அருள்வாக்கு பூஜையும் நடைபெறும்.
அமாவாசை பௌர்ணமிக்கு குறி கேட்க வருவாங்க. ஒரு 3 எலுமிச்சைப்பழம் கொண்டு வருவாங்க. அவங்களோட ப்ராப்ளம் என்னங்கிறத வந்து அந்த எலுமிச்சைப்பழத்துலேயே பார்த்து சொல்லிடுவாங்க. ஒரு சில ப்ராப்ளத்துக்கு வந்து அவங்க வீட்டில் வச்சு கொண்டு வர சொல்லுவாங்க எலுமிச்சைப்பழம். அதை பௌர்ணமிக்கு வரும்போதோ இல்லை அமாவாசைக்கு வரும்போதோ கொடுத்து அனுப்புனா நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை கொண்டு வரும்போது அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்த்து சொல்லிடுவாங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷனும் கண்டிப்பாக கிடைக்கும்.
எனக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது. 2018 அம்பாள்கிட்ட வந்து அமாவாசை பௌர்ணமி டைமில் குறிமேடை இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து ஒருத்தவங்க மூலிமா சொல்லி இந்த ஆலயத்தை எனக்கு தெரிஞ்சுது. குறி கேட்கும் போது கனி உத்தரவு கொடுத்து அம்பாள் வந்து, மகனே நீ இதை எடுத்துகிட்டு போய் கணவன் மனைவி 2 பேருமே உள்ளுக்கு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அதே மாதமே கரு தங்கும்னாங்க. அம்பாள் சொன்ன மாதிரியே எனக்கு அதே மாதமே கரு தங்கி அழகான பெண் குழந்தை பெற்றெடுத்தேன். அடுத்த ஆண்டிலே இன்னொரு பெண் குழந்தை, 2 அழகான பெண் குழந்தை வந்து அம்பாள் எனக்கு ஒரு பரிசாக கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து குறிமேடை நடந்துகிட்ருக்கு. எண்ணற்ற மக்கள் வந்து இங்கே வந்து பயனடைகிறாங்க.
இந்த கோயிலில் நான் கால் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷம் என்னையே அறியாமல் எனக்குள்ள என்னன்னு தெரில, பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. எங்கேயோ எனக்கு வந்து இந்த கோயிலுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. வந்து 3 லெமன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. கொடுத்தேன். உள்ளே போனேன். அம்மா கிட்ட எனக்கு பேச்சு வரல, அழுக தான் வந்தது. எனக்கு என்ன பிரச்சனை, என் ஃபேமிலிக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத என் வாயில் நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்களே எல்லாமே சொன்னாங்க. சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி நான் வந்து ஷீரடி விசிட் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அதை பற்றி நான் யார்கிட்டேயும் சொல்லல. இந்த கோயிலில் இருக்கிற யாரையுமே எனக்கு தெரியாது, எந்த ஐடியாவும் கிடையாது. உன்னோட ஷீரடி பயணம் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சாமி கும்பிட்டு போனேன். அடுத்த பௌர்ணமிக்கு வர சொன்னாங்க. பௌர்ணமிக்குள்ளேயே என்னோடய லைஃப்பில், என் பிஸ்னஸில் நிறைய சேஞ்சஸ். என் பிஸ்னஸில் மேல் மேலே உயர்வு தான் தவிர எனக்கு அதுக்கப்புறம் ஒரு இதுவே இல்லை. இந்த அம்மா வந்து தீபாவளி அன்னைக்கு நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த அலங்காரத்தில் இந்த அம்மா வந்து என் வீட்டுக்கு வந்து உட்காரணும் அப்படின்னு அன்னைக்கு தான் காலையில் குரு கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். தீபாவளி அன்னைக்கு எப்படி அது நடந்ததுன்னு தெரியல, அதே ஃபோட்டோ அதே ஃப்ரேமோட என் வீட்டில், என் நடு வீட்டில் வந்து உட்காந்து நான் பூஜை பண்ணேன். இந்த அம்மாவை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு நிறைய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு.
ஒரு 4-5 மாதமாக தான் நான் இங்கே வந்துட்டுருக்கேன். 4-5 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது.
ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ என்னால் தனியாக நடந்து வர முடியும், கூட வர முடியாது இங்கே. அப்படி இருக்கும்போது இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்தேன். வந்து சுவாமியினுடைய இதெல்லாம் பார்த்தேன், பூஜை இதை பண்ணுறதெல்லாம் பார்த்தேன், எல்லாம் இது பண்ணேன். அங்கே உட்காந்து என்னால் நிற்கவே முடியல. கால் வலி அப்படி உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல. பொறுத்துட்டே தான் நான் வந்து இந்த பூஜையெல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே போகும்போது அவங்க வந்து பிரசாதம் சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த உடனேயே ஒரு அரை இட்லி சாப்பிடுவேன். அதுக்கு மேலே என்னால் சாப்பிட பிடிக்காது, வாமிட் வரும், வச்சுடுவேன். அப்புறம் இங்கே வந்து இவரை பார்த்துட்டு பிரசாதம் எடுத்து இது பண்ணிட்டு போகும்போது எனக்கு கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தை கொஞ்சம் சாப்பிட்டேன். இந்த இடத்துக்கு வர வரைக்கும் எனக்கு அந்த கால் வலி என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சு. அந்த சன்னதி உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த வலி எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் இது பண்ணி பண்ணார். எவ்வளவோ கவலைகளோடு தான் நான் இங்கே வந்தேன். அத்தனை கவலையும் ஒவ்வொரு தடவை நான் இங்கே வரும்போதும் இந்த அம்பாள் சன்னதி மிதிக்கும் போதும் எனக்கு வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. ஒவ்வொரு தடவையும் நான் அமாவாசை பௌர்ணமி எனக்கு எப்போ ஏதாவது முடிஞ்ச போதோ நான் இங்கே வந்து சன்னதியை மிதிச்சுட்டு இது பண்ணிட்டு போவேன். எனக்கு அங்கே வந்ததுலேருந்து எனக்கு ஒரு மனசு, என்னுடைய மன பாரமெல்லாம் நீங்கிடுச்சு, படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. மேலும் என்னை காக்கிறதுக்கு அம்மா இருக்காங்க, அவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியத்தோடையும் அவங்களுடைய இதோடையும் தான் நான் வந்து என்னுடைய பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கேன்.
இவன் அந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் 2 வயசு குழந்தை, பெரியவனுக்கு வந்து 8 வயசு. அப்படி வந்து அதில் இருந்து என் பிள்ளைங்களும் என்ன மாதிரியே கோயில் அம்மாவை வந்து பார்க்காத இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது ஒரு திருவிழா அப்படின்னு வந்து முதல் ஆளாக வந்து நிற்பாங்க 2 பிள்ளைங்களுமே. இப்போ இடையில வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாகி போச்சு. என் பிள்ளைக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு படுத்த படுக்கையாக இருந்தான். அந்த ஒரு 10 நாளாக 15 நாளாக வரல, நான் இங்கே வர முடியல என்னால் பிள்ளைய விட்டு. வந்து மறுநாள் சரி அம்பாளுக்கு வந்து மாலை போடணும், பால் குடம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி குரு சொன்னார். 12 மணிக்கு வந்தார். வந்து பிள்ளைய பார்த்துட்டு விபூதி வச்சுட்டு வந்தார். கொஞ்சம் தெளிஞ்சான். அது மேல்பட்டு நான் மறுநாள் வந்து ஒவ்வொன்று அழுதுட்டேன் அம்மாக்கிட்ட. என் பிள்ளை ஏதாவது ஒரு திருவிழான்னா என் பிள்ளை வந்து முன்ன நிற்பானே, இன்றைக்கி ஏன் அவனுக்கு அந்த குறை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு மாலையை போட்டு போய் நிற்கிறேன். படுத்துனதை என் பிள்ளை எழுந்துச்சி உக்காந்துட்டான்.
கோயில் திருவிழானா வந்து கூட வந்து வேலை செய்வோம். எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருப்போம். இந்த வருஷம்தான் எனக்கு தவறி போச்சு. கை வந்து அடி, கையில் வந்து பிளேட்டு வச்சுட்டு வாயில் வந்து 3 பிளேட்டு வச்சாங்க. அம்மாவும் வேண்டிக்கிட்டு வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா பார்த்துக்கிட்டு இது பண்ணாங்க. அவரும் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு நல்லா திருநீர் வச்சுட்டு போனார். அப்பயே கொஞ்சம் நல்லா தெளிவாச்சு. அம்மா வந்து கொஞ்சம் பேசிட்டு கோயிலில் வந்து நல்லா இது பண்ணிட்டு மாலை போட்டு வந்தாங்க. உட்காந்து அப்போ தான் ஏந்து ஃபஸ்ட்டு டைம் உட்காந்தேன். அம்மா கரெக்டாக வேண்டிட்டு வந்திருக்காங்களாம். அப்போ தான் என்னால் முடிஞ்சது உட்காரத்துக்கு முடிஞ்சது, உட்காந்தேன்.
உக்காந்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் எதுவும் சாப்பிடக்கூட முடியாது. நல்லா அப்போ தான் கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு இதுவாக இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மறுநாள் இங்கே மசான கொள்ளை அன்றைக்கி தான், மசான கொள்ளை அன்றைக்கி வந்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜுன்னு சொல்லிட்டு அவங்களே டாக்டரே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், நார்மல் ஆகிட்டான் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
அமாவாசைக்கு குறிமேடை இருக்கும். அந்த நம்பிக்கை வந்துட்டு நம்ம எல்லா கோவிலுக்கும் போவோம். நம்பிக்கை வந்தது எப்படின்னா, நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்குது, நான் இந்த ஊருக்கு புதுசு, இங்கே பக்கத்தில் தான் வீடு எடுத்து வந்தோம் நாங்கள். அப்போ வந்தபோது எங்கள் ஃபேமிலியில் என்ன நடக்குது குருக்கு தெரியாது, இவங்களை எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு ஃபேமிலியில் நடக்கிற விஷயத்த உனக்கு இப்படி இப்படி இருக்குதா, இப்படி இப்படி இருப்பா கேட்பாங்க பாருங்கள். அந்த கேட்ட போது தான் எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. நம்ம குடும்ப விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியும்? பர்சனலாகவே நம்ம ஃபேமிலி விஷயம் யார்கிட்டையும் சொல்லாத ஒரு இது எனக்கு அப்போ வந்து சாமியாக தெரிஞ்சது. ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஏன்னா நாங்கள் நம்ம இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஸோ நான் வந்து சரின்னு சொல்லிட்டு பௌர்ணமிக்கு வர சொன்னாங்க. அதிலேருந்து கண்டினியூஸாக வர ஆரம்பித்தேன். இவங்க சொன்னதெல்லாம் இந்த மாதிரி பால் குடம் எடுமா, உனக்கு உன் பையன் எப்படி இருக்கான்னு அது சரியாகும், அது சரியா சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கும், ஒரு மாற்றம் இருக்காது அவர் சொல்கிறதுல. இயர் பை இயர் நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி என்னோடய லைஃப்பில் எவ்வளோ மேலே போல ஒரு கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து சாமி நம்மளுக்கு ஒரு பின்பலமாக இருப்பாங்க. இன்றைக்கே நம்ம பிரார்த்தனை பண்ணணும், இன்றைக்கி அப்படி கிடையாது. ஆனால் நம்பி நம்ம கும்பிட்டு சாமி கிட்ட வந்து நம்ம ஒரு அழுது இப்படி கேட்டுட்டோன்னா அது வந்து நான் வந்து எனக்கு சக்ஸஸ் தான்.
எல்லாமே அம்மா தான் எங்களுக்கு. நாங்கள் அம்மா வீடு தான் இது நினைப்பேன் நான். இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கார் உடம்பு சரியாமல் இருந்தார். அவரும் ஹாஸ்பிட்டலில் இருந்து நானும் அப்போ வந்து முடியாமல் எப்படி வருவாருன்னே நம்பிக்கை இல்லாமல் தான் அந்த அம்மாண்ட பால் குடம் இங்கே வந்திருந்து 21 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து முதல்ல அப்போ வந்தப்போ நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் நல்லா இதுவாக உடம்பு நல்லா ஆகிட்டார். அவரும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாமே பண்ணுறாரு.
எனக்கு இங்கே மொதல் வரும்போதே எனக்கு இந்த அம்பாள் பார்த்த உடனே அப்படி அந்த பாசிட்டிவ் வைப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்த கோயில் போனாலும் அந்த மாதிரியான இதை நான் ஃபீல் பண்ணதில்லை. ஆனால் இந்த கோயிலில் வந்தோடனே எனக்கு அம்பாள் வந்து உயிரோட்டமாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சுது. நாங்கள் எப்பயுமே பௌர்ணமி அமாவாசை குறியெல்லாம் கேட்க வருவோம். அது மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் நாங்கள் என் ஃப்ரெண்டு வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவார் எப்படியாவது. எங்களுக்கு அந்த ஃப்ரைடே வரலன்னா எங்களுக்கு அந்த வீக்கே வந்து ஏதோ ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி இருக்கும். வந்து எங்கள் அம்மாவை பார்த்துட்டு எங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் சொல்லுவோம், உடனே கேட்பாங்க. என் கனவுல வந்திருக்காங்க, ஏதாவது ப்ராப்ளம்னு நம்ம வந்து சொன்னோன்னா அதுக்கு நெக்ஸ்ட் டேவே வந்து அதுக்கான சொல்யூஷன் வந்து கிடச்சிரும். அது மாதிரி அனுபவம்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா, இந்த சிவராத்திரி அப்போது என்ன ஆச்சுன்னா, எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, ஹார்ட் ஃபங்க்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கான ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வந்து என் ஃப்ரெண்டு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தார். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இந்த கோயிலுக்கு வாங்க. அப்போ அதே மாதிரி வந்து அங்கே பூஜை நடந்துட்டு இருந்தது. நான் அப்போ அழுதுகிட்டே அம்மா கிட்டே வேண்டிகிட்டே இருந்தேன். நீங்கள் என்ன வேணால் நினச்சிப்பீங்க, அப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் போதே அம்பாள் மேலேருந்து பூ விழுந்துகிட்டே இருந்தது. அப்போ வந்து நான் இங்கேருந்து வெளியே தான் போகிறேன். உடனே என் தங்கச்சி எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இப்போ 20% பரவாயில்ல, நார்மல் ஆகிட்டாங்க. எனக்கு அப்படியே அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்படியே வந்து ரெக்கவர் ஆகி இந்த ஃபங்க்ஷன்லேயும் என்னால் கலந்துக்க முடிஞ்சுது. இங்கே எனக்கு எல்லாமே வந்து எங்கள் அம்மா தான். எனக்கு ஃபஸ்ட்டு எது என்ன கஷ்டம் வந்தாலும் எங்கள் அம்மா வந்து வேணாலே நடக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்தும் சரி எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க. சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், அது மாதிரி ஃபார் அப்ராட்லேருந்து பார்த்திங்கன்னா லண்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, மலேசியா, அங்கேருந்து கூட பக்தர்கள் வராங்க. எல்லாம் அந்த அம்மாவோட சக்தினால் வராங்க. அவங்களோட ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆகிடும்.
அம்பாளோட அருள் வந்து எல்லாருக்கும் உலகளவில் எல்லாருக்குமே கிடச்சிட்ருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அது சரியாச்சு. எனக்கு ப்ரொஃபஷனலான க்ரோத் எல்லாத்துக்குமே அம்மா வந்து அருள் புரிஞ்சாங்க. ஒரு நல்ல விஷயம் இந்த கோயிலில் என்னென்னா, அம்பாள் வந்து எல்லா பிரச்சனைக்குமான தீர்வை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது நல்ல விஷயம். நம்ம மனமுருகி அவளை வந்து டெடிக்கேட்டடாக நம்ம வந்து வழிபடுறப்ப அம்பாளோட அருள் வந்து என்றைக்குமே இருக்கும். இது பர்சனலாக நான் அனுபவித்த ஒரு விஷயம். இப்போ எங்கள் அம்மா கூட ரீசெண்டாக ஆப்ரேஷன் ஆச்சு. அது அவங்களுக்கு கிட்டத்தட்ட 70 இயர்ஸ் ஒரு கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன் தான். ஸோ அதுலேருந்து அம்மா வந்து அந்த பெயின்லாம் போய் ரிலீஃபை கொடுத்தாங்க.
சமீபத்தில் 2 நாட்கள் ரொம்ப நிலைமை ரொம்ப சீரியஸாக போச்சு. திருப்பி மறுபடியும் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அம்பாளை தரிசனம் பண்ணி நன்றாக இருக்காங்க. காரணம் வந்து காளிகா பரமேஸ்வரி தான்.
அதேமாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. இப்போ கூட நம்ம திருவிழாக்கெலாம் அமெரிக்காலேருந்தும் ஆஸ்திரேலியா நிறைய இடத்துலேருந்து வந்து எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அந்தமாரி நிறைய பேர் வந்துட்டும் போயிட்டுருக்காங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே. மெயினாக அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து இங்கே நடக்கிற பூஜை வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது.
இவங்க காளி அம்மான்னு சொல்லுவோம். நாங்கள் வரப்போலாம் இந்த விஷயம்ன்ட்டு நினச்சிட்டு வரும்போதே கரெக்டாக இது பண்ணாங்க. நான் இப்போது ஒரு அம்பாள் வச்சு பூஜை பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு வழியும் கரெக்டாக இந்த அம்பாள் வச்சு பூஜை பண்ண போகிறியா, இது உனக்கு இது இருக்கா அன்ட்டு அந்த அம்மா குறிமேடையிலே இருக்கும்போது சொல்லிட்டாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைப்போ நினச்சிட்டு வந்தோம்னா உடனே விபூதி கொடுப்பாங்க. இதான் அதே மாதிரி குழந்தைங்க ஏதாச்சும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதே மாதிரி எங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னு வந்தோம்னா சக்கரை மட்டும் பூஜை பண்ணி கொடுப்பாரு. அது அந்த ஒரு டைம் டீலேயோ ஏதாவது கலந்து குடித்தாலே சரியாக போகும்.
அம்மாவை நம்பி வந்தோம்னா நம்ம நல்லா நடக்கும். நான் 20 வருஷமாக அந்த கோயிலில் இருக்கேன். ஒரு குறையோடு வந்தோம்னா நம்ம அந்த குறையை தீர்த்து தான் அனுப்புவா. என்னை பொறுத்த வரைக்கும் அதான். என் பிள்ளைங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் ஆச்சு, வேண்டிக்கிட்டேன் ஆச்சு. பாப்பாவும் பிறந்துடுச்சு நல்லபடியாக. பெருசுக்கு தான் கொஞ்சம் கல்யாணம், அதுவும் அம்மா உத்தரவாதம் கொடுத்துட்டா. நம்பி வந்தால் இங்கே எல்லாமே குறையெல்லாம் தீர்த்து. ஆனால் இருக்க இருக்க ஜனம் அதிகம் தான் ஆகுதுல்ல, கம்மியாகலாம் அந்த ஆத்தா புண்ணியத்தில். அதெல்லாம் எல்லாருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாண பாக்கியம் எல்லாம் நடக்குது. அம்மா வந்து உட்காருவாங்க, ஆயமாவாக தான் வருவாங்க, வந்து உட்காருவாங்க. அவங்க சொன்னாங்கன்னா அது அப்படியே பலிக்கும். ஏன்னா நான் 2 வாட்டி எங்கள் வீட்டுக்காரர் கூட இல்லை, தனியாக தான் இருக்கேன். ஆனால் அந்த அம்மா சொல்லிச்சு, நீ எப்பயுமே தீர்க்க சுமங்கலிடி, நான் இருக்கேன்டி உன் கூடன்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுத்து. அதெல்லாம் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
இதில் அமாவாசை மிக சிறப்பான பூஜைகள் நடக்கும். இரவு 12 மணி அளவு வரைக்குமே கோயில் திறந்து தான் இருக்கும். நிறைய ஊர்லேருந்து அம்பாளுக்கு வந்து அருள்வாக்கு கேட்க வருவாங்க. அம்பாள் வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் அவங்களுடைய பிரார்த்தனையை வந்து சரி செஞ்சு கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. எதுக்காக வந்து அமாவாசை ரொம்ப சிறப்பு அப்படின்னாக்கா, காளி அப்படின்னும் போது வந்து ரௌத்ர தெய்வம், பிடாரி தெய்வம். அப்போது அமாவாசை அப்படின்னும் போது நம்மளுடைய பூமியில் வந்து நிலவோடைய ஒளி படாததுனால இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கும். அந்த இருள் சூழ்ந்த வண்ணத்திலிருந்து அந்த இருளை நீக்குவதற்காக ஆதிபராசக்தி ஆதியில் ஜோதியாய் உருவான தினம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியில் வந்து திருக்கடையூர் அபிராமி வந்து அபிராமி பட்டருக்கு வந்து தன்னுடைய குண்டலத்தையே காதலருக்கு அணிந்திருக்க குண்டலத்தையே வந்து பௌர்ணமியாக வர வச்சு அற்புதங்கள் பல பல அற்புதங்கள் செய்தார். அதனால தான் வந்து அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும். அம்பாள் வந்து காளி அப்படின்றதுனால வந்து அமாவாசை பூஜை ரொம்ப சிறப்பானது. காளி, பிரதிங்கரா, ரௌத்ர தெய்வம், உக்ர தெய்வம், பிடாரி தெய்வம், இது போல் அம்பாளுக்கெல்லாம் வந்து அமாவாசையில் பூஜை செய்கிறது வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அமாவாசை நேரத்தில் வந்து 3 எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த 3 எலுமிச்சப்பழத்தில் வந்து அது வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜகனியில் வந்து அம்பாள் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு வேண்டிய சொல்யூஷன் கொடுப்பா. அந்த கனியை என்ன செய்யணும், குளிக்க செய்யணுமா, இல்லை அல்லது அந்த சாறு பிழிஞ்சு தண்ணியில் கலந்து வீடெல்லாம் தொளிக்கணுமா, அல்லது பள்ளம் தோண்டி புதைக்கணுமா, இல்லை முக்கூட்டில் உடைக்கணுமா, அவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்க வரவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு அந்த கனியை வந்து செய்ய சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து 5 கனி கொண்டு வர சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வர்றது வந்து 3 கனி தான், முக்கனி தான். என்றைக்குமே விசேஷம் முக்கனின்னு சொன்னால் தான் அது விசேஷம். அதனால் வந்து 3 கனி தான் பார்ப்பாங்க. பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க மக்கள் பல்லாண்டு. தனம் தானியம் பசுபுத்திர லாபம் உண்டாகட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. மகிழ்ச்சிகள்.